நினைச்சு நினைச்சு ஒன்று தான் வாரேன்.
ஆ
நடந்தால் ஒரு முறையும் வாரதா.
ஆ ஆ
இவர் நடக்க மாட்டார். அப்போ பின்ன ஒரு ஒரு போய் வருவோம்
வந்து நீங்கள் என்ன வந்து கொண்டிருக்கணும் பாருங்க. நேத்தியா வச்சுனீங்களா? நிறைவேறிட்டா? நிறைவேறிட்டா. இது ஒரு கிறிஸ்தவ கோயில் தான் இருந்தாலுமே சைவ மக்கள் அதிகமான மக்களை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு.
சைவ மக்கள் அதிகமாக.
இந்தா எவ்வளோ பேர் வந்து கொண்டிருக்கணும். இன்னுமே இந்த மக்கள் அந்த வருஷம் குறையவே இல்லை. மன்னார் தான் இந்த கோயில் இருக்கு.
ம்.
மன்னாரை தவிர வெளி மாவட்டம் வந்தாங்களாம் கூடவா இருக்கு. என்ன
ஓ, யாழ்ப்பாணம் உண்மை. இங்கே ஒரு மத வேற்றுமைன்றதை இங்கே ஒரு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்காது கட்டாயம்.
நிறைய மக்கள் சாட்டி இன்றைக்கு
நாங்கள் யாழ்ப்பாணம்.
யாழ்ப்பாணம்.
ஆக்கள் எல்லாரும் வாரவ பார்த்து கேட்டுட்டு வந்து நாங்கள்.
உறவுகளை வணக்கம். நான் உங்கள் சங்கரது உங்கள் ks shankar. இப்போ எங்க நிற்கிறேன்னு சொன்னா இலங்கையில மன்னார் மாவட்டத்துல Suppiyaru இடத்துல நிற்கிறவன்.
ம்.
அது குறிப்பா இன்றைக்கு நாங்கள் ஒரு கோயிலுக்கு தான் வந்தாங்க. அதாவது புனித அந்தோனியார் கோயில், அதாவது பாம்பு வழிகாட்டிய புனித அந்தோனியார் கோயிலுக்கு தான் வந்தாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இன்றைக்கு திருவிழா நடைபெறுது, அதுக்காக தான் வந்தாங்க. ஒவ்வொரு மாசம் வர முதலாவது செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்கன்னா இங்கே வழிபாடு நடைபெறுறது. அதுக்கு சிறப்பாக இருக்கும். ஏன்னா நிறைய மக்கள் வார பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். குறிப்பாக இது ஒரு கிறிஸ்தவ கோயில் தான் இருந்தாலுமே சைவ மக்கள் அதிகமான மக்களை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
சைவ மக்கள் அதிகமாக வாழ்றது.
என்ன சொன்னால் இந்த கோயிலில் நாங்கள் நினைச்சது நிறைவேறும் சொல்லி நம்பிக்கை ஒன்று இருக்கு.
ம்.
அந்த நிறைய மக்களை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. இன்றைக்கு இப்போ சொன்ன திருவிழா நடைபெறுது, நிறைய மக்கள் உண்மையிலேயே ஒரு என்ன சொல்றது நல்ல திருவிழாவுக்கு போனேன்
நாங்கள் அங்கேருந்து நாங்கள் வரைக்குள்ளேயே வாகனம் நிறைய டிராஃபிக், அங்கேயே தூரவே வந்து நிறைய வாகனம் நின்று அப்போ கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு தான் உள்ளுக்குள்ளால வந்ததுன்ட்டு நாங்கள் வாகனம் பா பார்க் பண்ணது.
அப்பா வந்து சேர்ந்துனாங்களே. அதான்
உண்மையாகவே ஒரு நிறைய மக்கள் இந்த திருவிழா நடக்குன்றபடியாக தான் ஒரு நிறைய மக்கள். அதோட வளமையாகவே வந்து செவ்வாய்க்கிழமையில் வந்து ஒவ்வொரு மாதத்துலேயும் வர முதல் செவ்வாய்க்கிழமையில அந்த மக்கள் கூடுறவை வழிபாடுகள் செய்கிறதுக்கு அந்த வகையில் வந்து இன்றைக்கு வந்து திருவிழான்றபடியாக வந்து ஏராளமான மக்கள் வந்திருக்கணும்.
ம் ஓ என்ன மக்களை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. என்ன பட்டதில் பார்த்தீங்கன்னா இப்போ முன்னுக்கு இருக்க சர்ச்சில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பூசை நடைபெற்று கொண்டிருக்கு. மற்ற காட்டுக்குள்ள போகணும். அது அந்த அதால் போனாங்கன்னா இன்னொரு கோயில் ஒன்றும் வருது. அங்கேயும் பார்த்தீங்கன்னா சிறப்பு. அங்கே கூட அந்த வேண்டுதல்கள் எல்லாமே நிறைவேறும் சொல்லி சொல்கிறேன். அந்த அதையும் காட்டிக்கொள்ள நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். நீங்கள் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ண வீடியோ பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பாருங்க, இப்போ நாங்கள் வந்துட்டோம். இந்த பாத பசங்க ஃபுல்லாக வாகனங்கள், நிறைய வாகனங்கள் வந்து கொண்டிருக்கு. அப்படியே கோயில் இங்கே பக்கம் தான் இருக்குது. போவோமே. இங்கே ரெண்டு பக்கமே கடைகள் எல்லாமே போட்டு கிடக்கு. அப்படியே காட்டிக்கொள்ளணும் பாருங்க. இந்தா பாருங்க, கோயிலுக்கு போகவே இல்லை. அதுக்கு முதல்ல நிறைய மக்களை பார்க்கக்கூடிய மாதிரி பாருங்க. இந்த பஸ் பஸ்ஸாக எல்லாம் அந்த ஆக்கள் ரங்கினம் தான் அதில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு பாருங்க. இந்த புண்ணால கட்டுவாங்க யாழ்ப்பாணம் பஸ்ஸுகள் என்ன கூட யாழ்ப்பாணத்தில் நிறைய மக்கள் வந்திருக்கணும் இந்த இடத்துல.
நாங்கள் வந்து எங்களுக்கு முன்னே ரெண்டு மூணு யாழ்ப்பாணம் பஸ் வந்து
இதுக்கு ஓ இந்த இதுக்குள்ள பார்க்கிங்கண்ணே. நாங்கள் அங்கே போவோம், அங்கெல்லாம் கோயில் இருக்கு. சரி, அப்படி நாங்கள் இந்த கோயில் பக்கம் போய் காட்டிக்கொள்கிறேன். இந்த முன்னுக்கெல்லாம் கடைகள்லாம் பாருங்க. கூட கிறிஸ்தவ மக்கள் உண்டு இல்லைண்ணே, சைவ மக்களுமே நிறைய பேர் நிற்கணுமே.
இதுல ஒரு மத வேறுபாடுன்றதை பார்க்க வந்து எல்லா மத மக்களும் வந்து ஒரு கலந்து கொள்கிறேன்.
இதில் நிற்க
நான் நினைக்கிறேன் வந்து இதுல தென்னிலங்கையிலேருந்து கூட சில சுற்றுலா வரைக்குள்ள வந்து இந்த கோயிலுக்கு வந்திருக்க கூட்டோட நான் நினைக்கிறேன்.
வந்துட்டு போயிடுவேனோ. அதில் பார்க்கக்கூடிய மாதிரி பாருங்க. இந்தா பஸ் பஸ்ஸாக வந்துடுவாங்க நம்ம. இந்தா பாருங்க, எதுடா பாதை
அங்கே
இதுக்கு இருக்கா பாதை?
இந்தியாவில் காணல போல, அங்கெல்லாம் பா அதுக்குள்ளெல்லாம் போகணும் போல.
இஞ்சால பாதை, அங்கெல்லாம் பாதை போல என்ன. நாங்களும் பாதை மாறி வந்துட்டோம் என்ன.
இல்லை இதுதான் பாதை, நான் கூட்டிருக்கேன்.
பாதை பூட்டி கிடக்கு என்ன இஞ்சால. நான் வளமையாக இருக்கக்கூடிய பாதை பூட்டி கிடக்கு. நிறைய மக்கள் நிறைய வாகனங்கள்ல வந்து கொண்டிருக்கிறாங்க, பஸ்ஸுகள் வேனுகள் அது என்று சொல்லி.
வணக்கம்.
இந்த ஃபுல்லாக அஞ்சால கடைகள் என்ன, ஐஸ்கிரீம் கடைகள் அது நான் சொல்லி திருவிழாக்கு என்ன கடையிலுமே அந்த அத்தனை கடையிலுமே இருக்கு. அப்படி நாங்கள் இந்த இதுக்குள்ள போவோம் கோயிலுக்குள்ள. மற்றது இந்த கோயிலுக்கு நானும் முதல் தடவை வரேன். அப்போ என்னென்ன விஷயம் இருக்குன்னு சொல்லி எனக்குமே தெரியாது. நான் பார்க்க அப்படியே காட்டிக்கொள்றேன் என்ன. மற்றது பூசைகள் ஒவ்வொரு டைமுக்கு இருக்கடா. இப்போ அப்படியே பத்தரைக்கு ஒரு பூசை இருக்கு, அது பிறகு வேற வேற டைமுக்கு பூசைகள் இருக்கு போல.
ம்
அதையும் வேற சொ அது எனக்கு தெரியல, அதான் கேட்கணும்.
இன்றைக்கு மட்டும்தான் அப்படி டைமுக்கு அல்லது வந்து
நிறைய பேர் நிற்கணும், டைம் கிடைக்க ஆக்களோட காய்ச்சி ஒரு சில விஷயங்களை பயந்து கொள்றேன் நான்.
இறைவாக்கினர் எசாயா நூலிலிருந்து வாசகம்.
ம் மரங்களுக்குலா
அதிகாரம் அறுபத்தி ஒன்று, இறை வசனங்கள் ஒன்று தொடங்கி மூன்று வரை.
முழுக்க போயிடலாம் அவங்களோட என்ன அந்த அளவுக்கு நிறைய மக்கள் பாருங்க.
ஆண்டவராகிய என் தலைவரின் ஆவி என்மேல் உள்ளது. கர்த்தருக்கு விடுதலையை பறைசாற்றவும் கட்டுண்டோருக்கு விடிவை தெரிவிக்கவும் அனுப்பியுள்ளார். நேர்மையில் பெறுவார்கள் என்றும் தாம் மாட்சியுமாறு ஆண்டவர் நட்டவை என்றும் அவர்கள் பெயர் பெறுவர். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
தலைமுறை தோறும் என் நாவால் அறிவிப்பேன். உமது பேரன்பு என்றென்றும் நிலைத்துள்ளது என்று அறிவிப்பேன். காலந்தோறும் பாடுவேன். என் ஊழியன் தாவீதை கண்டுபிடித்தேன். என் திருத்தலத்தால் அவனுக்கு திருப்பொழிவு செய்தேன். என் கை எப்போதும் அவனோடு இருக்கும். என் புயம் உண்மையாகவே அவன் பெருமைப்படுத்தும்.
அப்படியே கோயிலுக்குள்ளே பார்த்தீங்கன்னு சொன்னால் பூசைகள் நடைபெற்று கொண்டிருக்குது. அப்படி நாங்கள் இதுக்கு பின்னுக்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னொரு கோயில் ஒன்று இருக்குது. அதாவது பாம்பு வழிகாட்டி அந்த கோயில்னு சொல்லி இதுக்கு தான் அந்த வழியால் போய்க்கொள்ளணும் காட்டு பகுதிக்குள்ள. அதுக்கும் போய் அப்படியே காட்டி கொள்ளணும், பார்த்துக்கொள்ளுங்க. பட் இதில் பார்த்தீங்கன்னா நிறைய மக்கள் போகிறதும் வர்றதும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. ஆனால் பயங்கர வெயில் என்ன பாருங்க, எல்லாருமே எல்லாம் மூடிக்கொண்டு வந்து ஒரு அண்ணா பாருங்க.
அங்கே வெயில் போல.
ஆனால் இன்னும் போகணும் போல கணக்கு தூரம் என்ன யாரை சொன்னேன் ஒரு கிலோமீட்டர்னு சொன்னாங்க.
ம்
யாரை சொன்னாங்க மூன்று நாலு மூன்று நாலு கிலோமீட்டர் ரெண்டு. ஆட்ட கதையை கேட்கறது நம்புறேன்னு தெரியல.
மூன்று நாலு கிலோமீட்டர் அளவுக்கு வேற அந்த அளவுக்கு.
வேற அது என்ன எல்லாருமே நடந்து போய் வெளியே
ம்
இந்த வயசு போனாக்க எல்லாரும் நடந்து வரீங்க. அப்போ அதால் கனதூரமாக இருக்கா அதுனே வாராங்களும் அந்த களைச்சி போய் வர மாதிரியும் வரையும் சில பேரை பார்க்க ஒரு சந்தேகம் தான்.
ம் ஓ என்ன தூரம் தானே, தூரம் போயிட்டு வரைக்குள்ள வந்து இந்த வெயிலுக்கு அப்படின்னு களைப்பாக தானே இருக்கும்.
ம் மற்ற வெயிலா? ம் தண்ணி பத்தின தண்ணியா?
தண்ணி போத்துல நீ கொண்டு வருவாண்ட நம்பிக்கையில் வந்து நான் அப்படி நீ கொண்டு ஆவிட்டா
ஆ நான் கொண்டு வந்து நான் வேற எங்கே கொடுத்தா தெரியும், அங்கே கொடுத்துட்டோம்.
எங்கு?
ஜெஃப்னா இந்த அண்ணாடி பாட தெரியுது. வேறக்கு ஒரு ஆக்சிடென்ட் ஒன்று நடந்தது.
ஆ அந்த ஆக்சிடெண்ட்டுக்கு.
அப்போ போன தண்ணி பக்கம் அந்த அண்ணாட்ட கொடுத்துட்டு வந்துட்டோம். ஆ வந்து கொண்டிருக்கேன் பாருங்க. ஆனால் அந்த போகிற பாதையிலேயே இந்த சைட்டுக்கு பஸ்னா எல்லாம் என்ன ஜாசகம் பெற்று கொண்டிருக்கணும்.
ம்
அதுகளையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. அதை வாராங்களை காயப்பம் போக மாட்டேன். இங்கே ஒருத்தனையும் காணையில் ஒருத்தனையும் காணையில் கதைக்கிறது வரையும் இல்லை. ரெண்டு மூணு பேரை கேட்டு நாங்கள் இப்போ என்னன்னா நடந்து போய்க்கொண்டிருக்கேன் சரியோ. போய்க்க திரும்பி இருக்கிறான்
ஒரு இடம் இருக்கக்கூடாது, ஒரு இடம் இருக்கக்கூடாது. என்ன நாங்கள் முடியல போய் நாங்கள் அங்கே போய் வடையாக கும்பிட்டு போட்டு தான் பிறகு நாங்கள் வரணும். ஒரு இடமே இருக்கக்கூடாது, இருக்கக்கூடாது.
இருக்கும் இருக்கும் நான் பக்கம் இருக்கிறாங்க மரத்துக்குள்ள இருந்துட்டு போவோம்.
அது
நான் சொன்னேன், எத்தனை வயசு வயசு போனாக்கள் நடந்து போயினா
யாரா கேட்டேன் மகள்ராஜ் முறையில் கேட்கறதுக்கு யார் கேட்டேன்?
ரெண்டைக்கு நீ தான்.
நானே என்ன கேட்குறேன் அப்படி.
அங்கே வணக்கம். நீங்கள் எங்கேருந்து வந்திருக்கீங்க?
நாங்கள் இட்டுப்பாளையில்.
இருபாலையிலேருந்து. இந்த கோயிலை பற்றி என்ன அறிஞ்ச நீங்கள்?
இல்லை, இன்றைய தான் நான் வாரேன். வா ஓ, இன்றைய தான் முதல் வந்தேன்.
முதல் முதல்ல வாரீங்களா? ஆ என்ன கேள்விப்பட்டீங்க இந்த கோயிலை பற்றி?
அவ வா கணக்கு தான் கேள்விப்பட்டேன் நான். எல்லாம் நல்லது நல்லது நடக்குதா நினைச்சு கும்பிட்டா ரெண்டு நினைச்சு நினைச்சு ஒன்று தான் வாரேன்.
ஆ ஆ நிற்கிறது நடக்குது அப்படியா? ஆ
நடந்தால் ஒரு முறையும் வாரதா.
ஒவ்வொரு வருஷம் வருவீங்க.
ஒரு மா மாதத்துக்கு ஒருக்கா,
ஆ என்னண்டு?
ஒரு மாதத்துக்கு ஒருக்கா வார.
அதான் ஒவ்வொரு மாதத்துலேயும் வர முதலாவது செவ்வாய்க்கிழமை பெருசாக நடக்கிறதா என்ன?
ஆமாம்.
ஆ நீங்கள் மொத்தத்தில் வாரீங்க இருபாலையிலேருந்து.
ஓ, இவ இருவாலே கம்ப நடுன வாரவ. அப்போ இன்றைய தான் நான்.
ஆ கேள்விப்பட்டு நீங்களும் வந்து நீங்கள். ஆ சரி சரியா. இப்போ நெச்சு கொண்டு தான் போகிறீங்களா என்ன? ம் சரி சரி ஓகே.
ஓகே.
வந்து சொல்லுவாங்க உண்மையிலேயே நிறைய பேர் அங்கேருந்து வந்து கொண்டிருக்கிறேன். இங்கேருந்து நிறைய பேர் போய் கொண்டிருக்கேன். ஆனால் நான் எதிர்பார்க்குறேன் இவ்வளோ பேர் வரணும்னு சொல்லி.
ஆனால் போனாக்கள் அவ்வளோ பேர் நின்றாங்க தாங்க போல என்ன அந்த இடம் அவ்வளோ சனமாக இருக்கும்.
ஆ ஓ பாருங்க போய் கொண்டிருக்கேன், வாக்கள் வந்து கொண்டிருக்கிறேன்.
ஆக்கள் போய் போய் வந்துட்டு இருக்கிறதுல பிரச்சனை இல்லை போல இருக்குது. ம்
ம் ஆனால் நிறைய அந்த ஏழாத நம்ம வயசு போனாக்கள் எல்லாம் வேறுங்க நடந்து போயிட்டு வரதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. பட் அந்த ஒவ்வொரு மரத்துக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் யாசனம் பெற்று கொண்டிருக்கிறேன். அது நம்ம அந்த பாதை தொடங்கினதுலேருந்து இங்கே முடிய மட்டும் இருக்க முடியல.
ம்
கோயில் வந்துட்டு தெரியுது வேறு அங்கே முடியுது.
ம்
அதோட அங்கேருந்து நடந்து வந்து நாங்களே என்ன தெரியுதா? வேறுங்க நிறைய பேர் வந்து கொண்டிருக்கீங்கன்னா
ஏண்டா ஒரு கொஞ்சம் கொஞ்சம் தூரம் வர்றதுக்கு எத்தனை நேரம் கலைக்குது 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 என்ன செய்யணும்? ஒரு தண்ணி போத்தல் ஒன்று தண்ணி ஏடா கரைச்சில கொடுக்காத இந்த அப்படி வாங்கி தரேன் அப்படி.
வேண்டு தண்ணி பார்த்தேன் வந்துட்டியா?
அது நீ ஒன்று நானுண்டா உண்டு நீ ஒன்று நானுண்டா உண்டு நீ.
பரவாயில்ல, நல்ல விஷயம் அதில் வச்சு விற்கிறது. ஆ
யூடியூப் சேனல் அண்ணா, என்ன சேனல் அண்ணா?
கேஎஸ் சங்கரன். ம் சங்கரன் அண்ணா இல்லை, கேஎஸ் சங்கரன். ம் அப்படி தண்ணியை குடிச்சிட்டு நாங்கள் வெளிக்கிட்டோம் பாருங்க. ஆனால் நிறைய பேர் வந்து கொண்டிருக்க வேண்டாம்.
ம் லைன் ஆமாம்மா சரி.
ஆனால் உங்கள் லைனில் நிற்கணும். இதில் வந்து சேட்டி கண்டைங்க. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் லைனில் நிற்கணும் கோயிலுக்கு போகிறதுக்காண்டி பாருங்க. மற்றது பின்னுக்கு காட்டுறேன்னு பாருங்க. இதில் தெரியுது நாங்கள் மறைஞ்சிட்டேன் வேணா. இந்தா எவ்வளோ பேர் வந்து கொண்டிருக்கணும். இஞ்சால ஒரு பாதையில் லைனில் நிற்கணும், அங்கால ஆக்கள் வந்து கொண்டிருக்கணும். இதுக்கு அப்போ தான் வாராடா வா. இதில் வந்து அப்படியே வரிசையில் நிற்கணும் மக்கள் எல்லாமே. இந்த பாருங்க லைன் அங்கே மட்டும் போகுது போலடா. இது பாருங்க அப்பா அங்கே மட்டும் போகுது லைன். எனக்கு கண்ணை தெரிஞ்சது மட்டும் லைன் தான் போய் கொண்டிருக்கு. பார்ப்போம். நானும் முதல்ல வரணுக்கும் இந்த விஷயங்கள் எப்படி தெரியல. ஆனால் நிறைய பேரோட வரைய கேட்டேன் நான், இந்த கோயிலை பற்றி சொல்லுங்க, உங்களுக்கு தெரிஞ்சது கதைங்கன்னு சொல்லி. ஆனால் ஒரு உதயம் முன்னுக்கு வரையணும் இல்லை, வைக்கப்பட்டு வைக்கப்பட்டு எல்லாருமே போயினோம். சரி அப்படி நான் போவோம் முன்னுக்கு. கோயில் தெரியுதா முன்னுக்கு?
அங்கே வா என்ன செய்யணும்?
இந்தா ம் முன்ன கோயில் தெரியுது. வேற ஏதோ காட்டுக்கெலாம் இருக்கேன் இந்த கோயில் பாருங்க. அடுத்து நிறைய மக்கள் பாருங்க. ஒப்பா வந்து கொண்டு இருக்கேன் பாருங்க. அப்படியே பின்னுக்கு இந்த இருக்கக்கூடிய மரங்களுக்கு எல்லாமே ஓய்வெடுத்து கொண்டிருக்கேன். அதில் பார்க்கக்கூடிய மாதிரி பாருங்க. இந்த இந்த காட்டுற என்னென்ன விஷயங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி காட்டிக்கொள்கிறேன்னு பாருங்க. பாருங்க அந்த வேண்டுதல் எல்லாமே ஒரு மாலை மாதிரி கட்டி கொண்டு வந்து அப்படியே இதில் விளக்கை கொளுத்தி மெழுகுவர்த்திகள் எல்லாம் கொளுத்தி அப்படி வேண்டுதலை வேண்டிடம் பாருங்க. சும்மா சொல்லுங்க, என்ன அறிஞ்ச நீங்கள் அந்த கோயிலை பற்றி?
இது இப்போ இன்னடத்த கோயில் ஒன்று இருக்குது, வழிகாட்டி அந்த பாம்பி வழிகாட்டின்னு சொன்னவ எல்லோரும் ஒவ்வொரு மாதத்தில் முதல் வந்து மன்றாடினோம்.
ஆ ஆ பாம்பு வழிகாட்டி கோவில். ஆ
இது இணைச்சல் கேட்டு வரங்கட்டு மன்றாடினோம்.
ம் வந்து நீங்களா?
நாங்களும் அறிஞ்சிருந்த வந்து நாங்கள் நான் பிறந்தேன்
நீங்கள் எந்த இடம் இருக்க? நீங்கள் பரந்தன். ஆ, அங்கேருந்து வந்து நீங்கள். ஆ சரி சரி. நாங்கள் நிற்கிறதெல்லாம் நடக்குமான்னு சொல்லுவீங்க.
நடக்கும் என்று சொல்லினோம்.
முதல்ல வரீங்களா இல்லாட்டி முதல்ல வந்திருக்கீங்களா இதுக்கு முதல்?
இதுக்கு முதல் வரி இல்லை. இப்போ மூன்று கிலோ மூன்று மாதம் தான் வந்திருக்கிறோம்.
ஆ, மூணு மாதம் வாரீங்களா என்ன? ஆ சரி சரியா. அப்படி இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வேண்டுதல் எல்லாமே ஒரு மாலை மாதிரி கட்டி கொண்டு வந்து இந்த இடத்துல இந்த மரத்தில் கட்டி வழிபடி நம்ம பாருங்க. அதில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. நிறைய மாலைகள், நிறைய அந்த வேண்டுதல் எல்லாமே எழுதி எழுதி கட்டியிருக்கிறேன் பாருங்க. ஓகே ஐயா வணக்கம்.
வணக்கம். சொல்லுங்க.
எங்கேருந்து வந்திருக்கீங்க?
வட்டுக்கோட்டையில்.
வட்டுக்கோட்டை. ஒரு இடத்துல வந்திருக்கோம். இந்த கோயிலை பற்றி என்ன கேள்விப்பட்ட நீங்கள்?
ஆ, அது புதுமை என்று சொல்லி அம்மாளாச்சி போல மாதா வண்டி சொன்னா போல வழிகாட்டி மாதா வண்டா போல எல்லாம் செய்கிறாண்டா போல வந்துட்டேன்.
ஆ வந்துட்டீங்க.
ஆ, இது ரெண்டாவது.
முதல் தடவை வாரீங்களா? ரெண்டாவது.
ம், முதல் போன பள்ளி.
முதல்ல எப்போ வந்தீங்க? போன வருஷமா? போன வள்ளி.
ம், முதல் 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 செவ்வாய் ஒவ்வொரு முதல் செவ்வாயும் பெற்றான்.
ஆ செவ்வாய் செவ்வாய். ஆ ஆ
இந்த ரெண்டாம் செவ்வாய் வந்துடாக்கு.
ஆ நடக்குதா நீங்கள் நினச்சது?
என்ன உப்பான வந்துடாக்கு.
வந்திருக்கீங்க.
நான் வருத்தங்கள் எல்லாம் தீரணும் ரெண்டு தான் வந்தேன் நான்.
ஆ வந்தீங்களா என்ன?
ம்
ஆ சரி சரி. இந்த நிறைய மக்கள் நீங்களா எல்லாருக்குமே ஒரு ஒரு வேண்டுதலோட வந்திருக்கீங்களா என்ன?
ம் ஆ
ம் சரி.
ஆ.
சரி, அப்படியே நான் கோயிலுக்கு பின்பக்கம் தான் நிற்கிறேன். அப்படியே இஞ்சால பஸ்னா இஞ்சாலையுமே இன்னொரு மரம் ஒன்று இருக்குது பாருங்க. இந்த மரத்தில் பஸ்னா எத்தனை வேண்டுதல் எல்லாமே நினைச்சு கட்டியிருக்கிறேன் பாருங்க. இந்த இந்த குழந்தை இல்லாத ஆட்கள் எல்லாமே தொட்டில் கட்டுறது தானே, அதே மாதிரி அப்படிலாம் கட்டியிருக்கிறேன் பாருங்க. அதில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இவ்வளவு பாருங்க, இந்த மரம் ஃபுல்லாகவே அப்படி தான் இருக்குது. அப்படி இஞ்சால கோயிலுக்குள்ளே போகலாமா தெரியல, அந்த அளவுக்கு மக்களாக இருக்குது பாருங்க. ஆ அப்படி காட்டி கொண்டு பாருங்க பாருங்க. அப்படியே பார்த்தீங்க சொன்னது நிறைய மக்கள் இருக்கிறபடியால் எல்லாருமே அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் பேர் தான் அனுமதிக்கணும் பாருங்க. இந்த பிள்ளைகளோட எல்லாமே வந்து கொண்டிருக்கணும் பாருங்க. அதுக்குள்ள சாரி
அண்ணா கொஞ்சம் முன்னுக்கு இதால போங்க, மண்டாடுறதுக்கு முன்னுக்கு போங்க. இதுல இருந்தீங்கன்னா நின்று கொண்டே இருப்பீங்க.
பாருங்க, உள்ளுக்கு போய் வேற செய்யணும் கஷ்டம் பாருங்க. பிள்ளைகளோட வராக்களுக்கு இந்த சைடில் கொஞ்சம் முதல்ல வெடிக்கணும், இதால் போகிறதுக்கு வெடிக்கணும். மற்றபடி இதுக்குள்ள கஷ்டம்.
தனுசனுங்க இங்க நிக்கிறோம். தனுசன்.
அப்படியே நாங்கள் உள்ளுக்க போயிட்டு வந்துட்டோம். உள்ளுக்க பசங்க நிறைய மக்களுக்கு வழியால போய் வர்றது கஷ்டம். அப்படியே பாருங்க இஞ்சால, இந்த அப்படியே பாருங்க இஞ்சால இந்த மக்கள் எல்லாமே வரிசையில் அப்படி நின்று இங்கே வரக்கூடிய மாதிரி இருக்குது. அப்படியே பாருங்க, போலீஸ் ஆக்களுமே கடையில் ஈடுபட்டு கொண்டிருக்கணும் பாருங்க. என்ற நிறைய மக்கள் வந்ததால் கண்ட்ரோல் பண்ணலாம் கிடக்கு. எல்லாருமே எல்லா பக்கத்தையும் பேர வலிக்கணும். அதால் அந்த குறிப்பிட்ட பாதையில் மட்டும் வாரதுக்காண்டி போலீஸ் பாதுகாப்பெல்லாம் கொடுத்து கொண்டிருக்கணும் பாருங்க. மற்றது இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த அண்ணாக்கள் மனசு குடிக்கணும். எல்லாரும் கொடுக்குறீங்களா? என்னத்துக்காண்டி கொடுக்குறீங்க?
நேத்தி வச்சது.
நிறைவேறிட்டேன்டா. ஆ அப்படியாண்ணா, நிறைவேறிட்டேன்டா. சரி சரி, நேற்று வச்சு நிறைவேறிட்டேன்னு சொல்லிட்டு இங்கே வரக்கூடிய மக்களுக்கு மனசு கொடுத்து கொண்டிருக்கிறேன் பாருங்க. இந்த வணக்கம் அண்ணா, உங்களோட பேர்?
வணக்கம். நிதர்சன் வட்டாஜி.
எங்கேருந்து வந்திருக்கீங்க? வட்டக்கச்சி, கிளிநொச்சி. ஆ ஓகே.
ம் சொல்லுங்க.
இப்போ இந்த இடத்துல பார்த்தோன்னா அந்த மனசு கொடுத்து கொண்டு இருந்தது உங்கள் நண்பர்கள் எல்லாமே என்னத்துக்கான கொடுத்தீங்க, என்ன விஷயம்?
இது எங்கள் அம்மா நேத்தி வச்ச நேத்திக்கு அப்போ இங்கே வந்து கொடுக்கணுமன்றதுக்காக.
ஆ நேற்று நீங்கள் என்ன இந்த கேள்விப்பட்ட இந்த கோயிலுக்கு வந்து நீங்கள்
இது எங்கள் அம்மாக்கள் சொல்லி தான் தெரிஞ்சது.
வந்து நீங்கள் ஆ கனகாலமாக வாரீங்களா?
இதுதான் பெஸ்ட் டைம்.
இன்னொரு தடவை வாரீங்க. ஆ தம்பி இதா இது சாப்பிட்றேன். ஓகே சரி சரி ஓகேண்ணா. ஆ மற்றது இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரே ஒரு கிணறு தான் இருக்குது போல. என்ன குழாய் குழாய் பைப் இருக்கு பாருங்க, அதில் தண்ணி எடுத்து கொண்டிருக்கணும் மேலே. வணக்கம்.
சுண்ணாமின்னு வந்து நாங்கள் ஓ சுண்ணாத்துல.
சுண்ணாத்துல இருந்தா முதல் தடவை வாரீங்களா?
ஆ இல்லை இல்லை, இது நாங்கள் பதிமூன்றாவது பதிமூன்றா.
முதல் தடவை வாரீங்களா? ஆ பதிமூன்றாவது தடவை. ஆ நேத்தியா வச்சுனீங்களா?
ம் ஓ ஓ நிறைவேறும்.
நிறைவேறிட்டா? நிறைவேறிட்டு.
ஓ ஓ எங்களுக்கு முதல் திறம் வந்து அடுத்த மாதம் எங்களுக்கு நிறைவேறும்.
எவ்வளோ நிறைவேறினது? நிறைவேறிட்டு. ஆ அது பிறகு தொடர்ந்து வாரீங்களா?
அதுக்கு தொடர்ந்து வாரம்.
ஆ என்னென்னு கேள்விப்பட்டு வந்து நீங்கள்?
ஆ எங்களுக்கு ஒரு ஒரு அவ தான் சொன்னுவா, அப்படி நாங்கள் இருந்த நாங்கள் இதுக்காக சொன்னுவா என்னென்றால் இப்படி இந்த கோயில் இருக்குது, வந்து அவங்களுக்கு எல்லாம் நடக்குமா.
என்னென்னு கேள்விப்பட்டு வந்து நீங்கள்? ஆ ஆ
அப்போ நாங்கள் தங்கச்சியை கூட்டிக் கொண்டு வந்து நாங்கள் நடந்தோம்.
நிறைவேறிட்டு அது பிறகு வந்து கொண்டு இருக்கீங்க.
அதுக்கு பிறகு வந்துருக்கு நேற்று நிறைவேறினா நாங்கள் மெழுகுதிரி கொளுத்தி சாம்பிராணி கொளுத்தி பால்கள் கொண்டு வந்து ஊற்றி செய்யும்.
ஆ ஆ ஆ ஓகே. மற்றது எல்லாம் கட்டி கிடக்கு. இது வந்து
ஓ இது குழந்தை கிடைக்கணும்.
ஆ இல்லை இந்த இது மாதிரி கிடக்கு, மாலை மாதிரி எழுது எழுதி கட்டி கிடத்தானே வேண்டுதலுக்காண்டியா?
நேற்று மாலை எழுதி வேண்டுதலுக்கு எழுதி போட்டு கட்டிடும் கொண்டு வந்து.
ஆ சரி சரி. ஆ ஓகே.
சரி, எல்லாரும் சொன்னாங்க, இது சொன்னாங்க.
எல்லாரும் சொன்னாமா? எல்லாரும் சொன்னா தானே? ஓகே. அப்படியே எங்களை வழிபட்டு மக்கள் எல்லாம் நெஞ்சில் வந்து பாருங்க, மெழுகுவர்த்திகள் மற்றது ஊதுபத்திகள் எல்லாமே ஏற்றி கொண்டிருக்கிறேன் பாருங்க.
நாங்கள் யாழ்ப்பாணம்.
யாழ்ப்பாணம்
யாழ்ப்பாணம் தெல்லிப்பளை.
தெளிப்பளையந்து முதல் தடவை வாரீங்களா இல்லாட்டி கனகாலமாக வாரீங்களா?
என்னன்னு இல்லை, நான் தான் புதுசு.
என்ன வாங்க, என்னென்ன கேள்விப்பட்டு வந்து நீங்கள்?
இப்படி சொல்லி
என்ன என்ன சொன்னேன் சொன்னா சொல்லுங்க.
அவர் நல்ல நல்ல மாம். நீங்கள் இந்த மகனுக்கு ஒரு வருத்தம், அவர் நடக்க மாட்டார்.
ஆ ஆ
அப்போ பின்ன ஒரு ஒரு போய் வருவோம் வாங்க.
வந்தீங்க என்ன? யாழ்ப்பாணம் வந்து வந்துருக்கீங்களா என்ன? உங்களுக்கு யார் சொல்லி கேள்விப்பட்ட நீங்கள்?
அங்கே ஒரு அண்ணன் சொன்னவர்.
சொன்னவரா அப்படி வந்தாங்க. நிறைய மக்களை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. அதான் வேறு வேறு இடங்கள்லேருந்து தனி மன்னாரண்டில் நிறைய இடத்துலேருந்து வந்துருக்கீங்க மக்களை என்ன? அதான் கேட்போம். சரி, ஓகே. ம் வாங்க அப்படி எஞ்சால அப்படியே பின்னுக்கு பசங்க மெழுகு வர்த்திகள் எல்லாமே ஏற்றி போட்டு அப்படியே இஞ்சால வழிபட்டு கொண்டிருக்கிறேன். இப்போ மற்றது அப்படியே அந்த வேண்டுதல் வைத்த மக்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து இந்த மரத்தில் தகுந்த வேண்டுதல் எல்லாமே ஒரு மாலையாக கட்டி கட்டியிருக்கிறேன் பாருங்க. மற்ற இந்த குழந்தை இல்லாத ஆட்கள் தொட்டில்கள் எல்லாம் கட்டிட்டேன். அதோட பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இஞ்சால இன்னொரு மரத்துலையுமே கீழே பாம்பு பொத்து மாதிரி ஒரு பொத்து ஒன்று இருக்குது பாருங்க. அதில் வந்து பால் ஊற்றி மற்றது மெழுகு வத்தி ஏற்றி விளக்கேற்றி எல்லாமே வழிபட்டு கொண்டு இருக்கிற பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது பாருங்க. வந்து நாங்கள் அப்படியே ஓய்வு எடுக்கிறோம். என்ன நீ அப்போ இருந்து ஓய்வு தான் எடுக்கிற நீ?
அம்மா அப்படி சொல்லிக்கிற கதைக்க போயிடும்
இப்போ தான்டா வந்துட்டு
அதான் காய்க்க போகிறோம்.
அவனோட.
ஓகே, வணக்கம். உங்களோட பேர்?
வணக்கம். ராசம்மா கந்தசாமி, தெல்லிப்பளை.
எங்கேருந்து வந்தீங்க? தெல்லிப்பளை. ஆ, என்னடா அரைஞ்சு வந்தீங்க இந்த கோயிலுக்கு?
ஆக்கள் எல்லாரும் பாருவ பார்த்து கேட்டுட்டு வந்து நாங்கள்.
என்ன இப்போ எல்லாம் சொன்னாலுமே ஒரு நம்பிக்கை வராதான். சரி இங்கே போக மாட்டோம், விழிக்கிற மாட்டேன். அதாவது தூர இடம் தான் இது.
ஓ, அது தூரம் இருந்தாலும் பரவாயில்ல, நம்பிக்கையோட வளர்க்குறதானே தெய்வமண்டா.
விழிக்கிறேன் உடனே நம்பிட்டீங்க சொன்னோன்னே.
ஆம் ஆமாம்.
ஆ, எவ்வளோ நாம வாரீங்க?
இந்த வீடியோ ஃபோனில் போடுறதுக்காகும்.
ஓ, அங்கே எடுக்கிறாரு வேறு. எவ்வளோ நாள் வாரீங்க? ஆ,
நாலாவது மாதம் வரேன்.
நாலாவது மாதம்.
ம், நாலாவது செவ்வாய்.
ஆ, நாலாவது செவ்வாயா வாரீங்க.
நாலு மாதம் மாதத்தில் முதல் செவ்வாய் தானே.
ஆ, அதாவது மாதத்தில் வர ஆங்கில மாதத்தில் முதலாவது செவ்வாய்க்கிழமை என்ன அஞ்சு நடைபெற பூசனை. அந்த கோயிலுக்கு வர இந்த கோயிலுக்கு வரீங்களா?
இங்கே ஓ
செவ்வாய்க்கிழமை மாறு இந்த கோயிலுக்கு அந்த கோயிலுக்கு புது கோயிலுக்கு நடந்து வருவீங்களா அப்படியே?
சே, அதுக்கும் போவோம் இதுக்கும் வருவோம், நடந்து வர்றதோ.
ஆ சரி சரி. கிட்டத்தட்ட ஒரு ஒரு கிலோமீட்டர் வர நினைக்கிறேன். ஒரு கிலோமீட்டர் கூட தான் நடந்து வரணும்.
ம்,
வேண்டு நிறைவேறிட்டாங்க.
இப்போ தானே வேற தொடங்கி இருக்கிறோம்.
ஆ, கொஞ்சம் காலமாக ஆகும்.
ஆ,
ஆ சரி சரி. இவர் அங்கே இந்த
அடுக்காது
அவ எங்களோட வந்தவ, என்னோட வந்தவ வளர்க்கணும்.
ஆ உங்களோட வந்த வேலை எல்லாரும். ஆ, எல்லாரும் என்ன இந்த வானத்தில் வந்தீங்களா பஸ் பிடிச்சி?
ஆமாம்.
ஆ சரி சரியா. பட் இவர் வந்து ஒரு வேண்டுதல் வச்சு என்ன வேண்டுதல் சொல்லுங்க அப்போ. நீயே சொல்லு நீ.
இல்லை. நா நாட்டு மக்கள் எல்லாம் சாந்தியும் சமாதானம் நிறைந்து இன்னும் நல்லிணக்கத்தோட வந்து சிங்கள மக்கள், தமிழ் மக்கள், முஸ்லீம் மக்கள் எல்லாரும் வந்து ஒரு இன நல்லிணக்கத்தோட எல்லாரும் ஒற்றுமையாக இருக்கணும்னு சொல்லி தான் வேண்டுதல் வேண்டியதில் கட்டி போட்டு வந்தேன் நான்.
ஆ ஆ என்ன கட்டு நீ? நீ ஏன் கட்டையில வயிற்றுல நல்லா கட்டு கட்டிட்ட.
அந்த இதை எழுதி எழுதி போட்டு கட்டி போட்டு ஒன்று ஒன்று வாங்கல.
இங்கே வந்து வேண்டுதல் இருக்கிற எல்லாரும் மனசுகள் ரோல் பிடிக்கணும். அதை வண்டி நல்லா கட்டு கட்டி இப்படி இருக்கிறார்.
நான் ஒன்று அதில் வாங்க தானே பறிச்சு விடுங்க.
சரி, அப்படி நாங்கள் திருப்ப வழிக்கிட்டு போய் கொண்டிருக்கோம். பாருங்க, இன்னுமே இந்த மக்கள் இந்த வருஷம் குறையவே இல்லை. பாருங்க, உண்மையிலே நிறைய மக்களை நான் நான் எதிர்பார்க்கவே இல்லை. பாருங்க, நான் வரைக்கும் நாங்கள் நின்றதை விட இப்போ லைன் கூட தான் நிற்குதானே.
நன்றி. ஏன்னு சொன்னால் உண்மையாக வந்து ஒரு லட்சக்கணக்கான மக்கள் வந்துட்டு போகணும். வேணும்னு சொல்லிச்சுன்னா இது காலையிலேருந்து வந்திருப்பினோம், வந்தாங்களும் இங்கே நிற்கல, போய் போய் கொண்டே இருக்கணும்.
ம் ஓ அப்படியே போய்க்கொண்டே.
அப்படி நின்று இருந்தேன்னு சொல்லிச்சுன்னா இந்த இடம் தாங்க அவ்வளோத்துக்கு நிறைய ஒரு க்ரௌடாக தான் இருந்திருக்கும்.
ம் மற்றது பின்னர் மட்டுமே பூசையில் இருக்குன்னு சொல்லி சொன்னவே. மற்ற நாங்கள் நாங்கள் நிறைய பேர் கேட்டாங்க அந்த கோயிலை பற்றி சொல்லுங்க சொல்லுங்கன்னு சொல்லி.
ஓ ஓ ஓ
கிளம்பி தெரியாது என்ன, தாங்க முதல் தடவை வரையும் ரெண்டாம் தடவை வரையும் தான் சொல்லியிருந்தேன்.
ம் ம்
மற்றது Mannar தான் இந்த கோயில் இருக்குது.
ம்
Mannar தவிர வெளி மாவட்டம் வந்தாங்களாம் கூடவா இருக்கு என்ன, யாழ்ப்பாணம் யாழ்ப்பாணம் கிளிநொச்சி.
ஓ யாழ்ப்பாணத்தை கேட்குற ஆட்கள் ஃபுல்லாக யாழ்ப்பாணம் யாழ்ப்பாணம் யாழ்ப்பாணத்துலேருந்து தான் நிறைய பேர் வந்திருக்கணும்.
மற்றது நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வேண்டுதல் நிறைவேறினாக்கள் அங்கே அந்த பிரசாதம் மாதிரி என்ன இந்த மனுசு மனுஷன் தானே முன்கூடி வச்சு போட்டு கொடுத்தவ.
ஓ நேர்த்தி கடன் இப்போ நேர்த்தி வைக்கிற இப்படி இது நிறைய பேர் நான் வந்து நான் இப்போ இவ்வளோ அவருக்கு சாப்பாடு கொடுப்பேன் அப்படின்ட்டு நேர்த்தி கடன் வச்சுட்டு கொண்டு வந்து அதே இதை ஒரு நேர்த்தி கடன் சாப்பாடு பாசால் கொடுப்பேன்.
ம் ம்
சில பேர் சில பேர் வந்து பனிஸ் கொடுப்பேன், சில பேர் வந்து அந்த ரோல்ஸ் வடை நான் வாங்கல அதில் கொடுத்தது.
ரோல் பட்டி சொல்லி சாப்பிட்ட நீ அதில் நான் கொடுத்தவே அதில் பார்க்கக்கூடிய மாதிரி தானே.
அப்போ ஓ
உண்மை வெளியிடங்கள்லேருந்து நிறைய பேர் வந்தால் இப்போ மட்டும் கூட பேர் வந்து கொண்டிருக்கணும்.
ம் வந்து கொண்டே இருக்கணும் மக்கள். இந்த உண்மையாக வந்து இந்த வெயில கூட ஒரு பொருட்படுத்த வந்து அந்த கோயில்கிட்ட இருக்கிற நம்பிக்கையில் வந்து ஏராளமான மக்கள் வந்து வந்து கொண்டு இருக்கணும்.
உண்மையாக நான் ம் ம் நானும் நிறைய மக்களை கேட்டேன், நீங்கள் என்னத்துக்காண்டி வந்தீங்க, என்ன கேள்விப்பட்டு வந்தீங்கன்னு சொல்லி. நிறைய பேர் சொன்ன விஷயம் உங்களுக்கு ஆக்கள் சொன்னது அதை கேட்டு தான் வந்தேன்னு சொல்லி.
ம் ம் ம்
உண்மையிலே நிறைய மக்கள் வேண்டு நிறைய பேர் நாங்கள் போய் சொல்ல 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 அடுத்த வேறு வாங்கினவன.
ம் ஓ மற்ற வேண்டுதல் வந்து நிறைய பேர் வந்து அந்த இதில் எழுதி போட்டு பேப்பர் எழுதி போட்டு சுருட்டி போட்டு அந்த இதில் கட்டி விட்டு கிடக்கா.
ம் நிறைய பேர் விளக்குகள் கொளுத்தி மெழுகுவர்த்தி எல்லாம் கொளுத்தி எல்லாமே வழிபாட்டுக்குவாங்க.
ஓ ம்
அதை பார்க்கக்கூடிய மாதிரி இது பார்த்தீங்கன்னா தான் முதலாவது கோயிலாமடா. அது பிறகு புது கோயில்னு சொல்லி சொன்னேன்.
ம் ம் ம்
எங்களுக்கு சரியாக தெரியல. அது பிள்ளையா சொன்னால் நீங்கள் மன்னிச்சு கொள்ளுங்க, நாங்களும் வாக்கள் சொன்ன வச்சு தான் சொல்கிறோம்.
ம் ம் ம்
பட் அந்த கோயில் சம்மந்தப்பட்ட நிற்கணும்னு சொன்னால் கேட்டு நாங்கள் அந்த கோயிலை பற்றிய வரலாறுகள் அதை பற்றி சொல்லிக்கொள்கிறோம்.
ம் ம் போ போய் அப்படியே போயக்குள்ள இடையில கடையில் இருக்குன்னு தானே தண்ணி போதில் இடையில வேண்டுவாங்க.
போமா வெயிலா கிடக்கு களைச்சி போட்டு ஆ தண்ணி தண்ணி பத்தில் வண்டி. ஆ ஆ
அங்கால போயக்குள்ள கடையில் யூஸ் வாங்குவாங்க. என்ன
சரி, நம்ம வீடியோ கட் பண்ணுறோம். பாருங்க, இப்போயும் ஆட்கள் போய்க்கொண்டு தான் இருக்கிறோம், மற்றாக்கள் வந்து கொண்டு தான் இருக்கிறோம். என்ன மாறி மாறி நடைபெற்று கொண்டு இருக்கு. பட் இந்தியாவில் வந்துச்சுன்னா வேற தண்ணி பத்தில் பண்ணாங்க. மற்றது அப்படி பாருங்க, தொடர்ச்சி எவ்வளோ மக்கள் வந்து கொண்டிருக்கணும் பாருங்க. இப்போ நேரம் பார்த்தீங்கன்னா பன்னெண்டே கால் ஆகுது. இப்போவுமே நிறைய மக்கள் வந்து கொண்டு தான் இருக்கிறோம் பாருங்க. அந்த ஓகே, அப்படியே போகிற வழியில் சரியான ஐஸ்கிரீம் குடிக்காட்டி போயிடலாம். நீங்கள் மன்னாரா? இந்த கோயிலை பற்றி தெரியுமா உங்களுக்கு?
இல்லை, என்ன எங்கே மன்னர் நானாடா
ஆ நானாட்டானா? சரி சரி, ஓகே, நன்றி அண்ணா. இந்தா அடே ஒரு உயிர் அடே புடி புடி புடி. ஆ இவ்வளோ பேர் வந்து நீங்கள் வேண்டாம். இப்போ
ம்
பின்னாடி மட்டுமே வந்து வந்து போட என்ன?
ம்
ஓகே, இப்போ என்ன விஷயம் சொல்லுவா? அப்போ வேற வீடு எடுத்துக்கணும் யாரும் வந்தாங்க.
ம்
அப்போ இந்த போன தூரங்கள் தெரியல, களைப்பு தெரியல.
அதான் நான் இப்போ நிதானமாக நிதானமாக நிற்கிற ஆளுன்றபடியாக தான் நான் சொன்னான் வந்து போகிறதுக்கே தூரங்கள் தெரியுது இவ்வளோ சொல்லி.
ஆ ஆ இப்போ போய் யோசிக்கிறேன் எவ்வளோ தூரம் நடந்து வந்திருக்கோம் என்ன,
உனக்கு ஒன்றுமே தெரியாது, எல்லாம் முடிஞ்சவரை தான் நீ யோசிப்ப. தெரியும் போனது ஒன்றரை கிலோமீட்டர் வந்த இனி நடந்து மூன்று கிலோமீட்டர் வந்து இடம் பெற இல்லை போல பார்க்க.
அவ்வளோ தூரமாக கிடக்குன்னு.
ம் நெடுகளுக்கு தண்ணி.
ஆமாம், பயங்கர வெயில். என்ன காடு தான், ஒரு காடு தான். சிக்னலும் பெருசாக இல்லை ஃபோனுகளில். அந்த கோயிலடியில் சிக்னலே இல்லை தெரியுமா, துப்புரவா இல்லை.
ம் ம் ஓ அதில் துப்புரவா இல்லை. ம்
சரி, அப்படி நாங்கள் திருப்ப இந்த ரோட்டு சைடு வந்துட்டோம். என்ன இந்த கோயில் அடிக்கு வந்துட்டோம். இதில் நிறைய இடங்கள்ல ரின்ஸுகள் சர்பத்தில் எல்லாம் கொடுத்து கொண்டிருக்கீங்க. இந்தா ஓமாடா, இந்த பாருங்க, இந்த இடத்துல நிறைய மக்கள் ரெண்டு வழிபாட்டு கொண்டிருக்கணும்.
ஆனால் அங்கே இருந்த வெயிலோட இங்கே வெயில் கூடவா இருக்கு.
பாருங்க, இப்படி காட்டி கொண்டோம். எப்படி இந்த ஆலயத்து பக்கத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய மக்கள் பாருங்க, இந்த மரங்களுக்கு ஓய்வு எடுத்து கொண்டிருக்கணும் பாருங்க. பூசை எல்லாம் முடிஞ்ச பிறகு அப்படியே எல்லாம் கூடி சாப்பிட்டு கதைச்சு பாருங்க. ஒவ்வொரு மரங்களுக்குலையுமே பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய மக்கள் இந்த கூடியெல்லாம் காய்ச்சி கொண்டிருக்கிறாங்க பாருங்க. இந்த அப்படியே அங்கால பாருங்க. சரி, அப்படி நாங்கள் எல்லாம் பார்த்துட்டு முடிச்சுட்டு வலிக்கிட்டோம். என்ன உண்மையா மக்கள் நிறைய மக்கள் என்ன எழுபத்தஞ்சு லட்சக்கணக்கு வந்துருக்கோம் நினைக்கிறேன்.
ம் ஓ லட்சக்கணக்கான ஏன்னு சொல்லிச்சுன்னா வந்து வந்து போய் கொண்டே இருக்கணும். இப்போ வந்து கொண்டு இருக்கணும். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கள் ஓ பின்னர மட்டும் இருக்குது பூசு.
அதான் மேடம் பின்னேற மட்டும் பூசையில் இருக்க போல என்ன அப்படின்னு சொன்ன விழாக்கள். ரெண்டு கோயில் இருக்கு. ஒன்று இந்த வீதியோரமே ஒரு கோயில் ஒன்று இருக்கு.
ம்
அப்படி மற்றது காட்டுக்குள்ள ஒரு கோயில் ஒன்று இருக்கு.
ம்
பட் அந்த காட்டு கோயில் பசங்க நடந்து தான் போகணும். கிட்டத்தட்ட ஒன்றரை கிலோமீட்டர் நடந்து போகணுமே.
ம் ம்
அதுதான் புதுமையான அந்த கோயில்னு சொல்லி நிறைய அதிசயங்கள் நடந்தது அப்படின்னு சொல்லி சொன்னேன். நாங்கள் நிறைய பேர்ட்ட கேட்டாங்க, எங்களுக்கு இந்த கோயில் இந்த வரலாறு பற்றி சொல்லுங்க சொல்லுங்க. எத்தனை பேர் என்ன கேட்டு கேட்டு
ம் நிறைய பேர்கிட்ட கேட்டு கடைசியாக வந்து நாங்கள் ஃபாதர்கிட்ட கூட கண்டக்ட் பண்ணுறதுல ஃபாதர் வந்து பிஸியாக இருக்கிறார். அவர் முன்னாடி திருவிழா தானே இது நடக்கக்குள்ள வந்து பிஸியாக இருக்கிறாண்டபடியாக வந்து அவர்கிட்ட கேட்டு எடுக்க முடியல.
பிஸியாக இருக்க வழியால இல்லாட்டி நாங்கள் அது இந்த வரலாறு சம்பந்தமாக உங்களுக்கு நான் அறிய தந்திருக்கலாம். எனக்கு ஒரு திருப்தியில் தான் என்ன சொல்றது, அந்த ஒரு போடைக்கா எல்லாம் விளக்கமாக போடணும், அப்போ பார்க்குறாங்க பிரியோசனமாக இருக்கும். இருந்தாலும் நான் நிறைய பேர் உண்மையில நீங்கள் நம்புறீங்களோ தெரியல, நிறைய பேரை கேட்டேன். ஒரு தடவை முன் வந்து சொல்லி இல்லை, நிறைய பேர் தயக்கம் பிள்ளையா சொல்லி போடுவோமோன்னு சொல்லி, மற்ற நிறைய பேர் வெக்கத்தில் வரையினம் இல்லை அந்த பிரச்சனை இருந்தாலும் நாங்கள் முடிஞ்ச அளவுக்கு உங்கள் வடிவை சுற்றி காட்டுனாங்க எப்படின்னு சொல்லி கட்டாயம் கமெண்ட்ஸ் சொல்லுங்க.
ம் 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 ம்
நிறைய மக்கள் மற்ற முக்கியமான விஷயம் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மன்னார் மக்களை தவிர யாழ்ப்பாண மக்கள் நிறைய பேர் என்ன
யாழ்ப்பாணம் எங்கே போய் கேட்டாலும் நீங்கள் எந்த இடம் எந்த இடம்னு சொல்லி கேட்கல சொல்கிறாங்களே என்ன யாழ்ப்பாணம் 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 வட்டுக்கோட்டை மாதகல் சில்லாலை உரும்புறாய் அப்படி அப்படி தான் இடத்த சொல்லுதாங்க தவிர.
யாழ்ப்பாணம் மாதகல் வட்டுக்கோட்டை உரும்புற எவ்வளோ பேரும் நிறைய மக்கள். மற்ற இந்த கிறிஸ்தவ மக்களும் வந்திருக்கணும், அதை தாண்டி இந்து மக்களும் என்ன எந்த மதம் மட்டும் இல்லை
ஓ ம் ம் ஆனால் இந்து மக்கள்லாம் கூட வந்திருக்கு நம்ம ஊரில் இருக்குது.
கிடக்க.
பாக்கைக்கு வந்து இந்து எங்கட சைவ சமயத்தாக்களை பார்க்க தெரியும், இந்த கையில் நூல் காட்டி இருப்பேன், ஏதாவது ஒரு மத எங்கட ஒரு இது அடையாளங்கள் இருக்கும்.
ஓ அந்த அடையாளங்கள் இருக்கு.
அப்படி பார்க்கல சைவ மக்கள்லாம் கூடுதலாக வந்து ஒரு என்னென்னு சொல்கிறது ம் உண்மை இங்கே ஒரு மத வேற்றுமைன்றதை இங்கே ஒரு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்காது கட்டாயம்.
ஓ நானே ஆச்சரியப்பட்டேன் நானே உண்மையிலே நிறைய மக்கள் இருக்கு கட்டாயம். மற்றது வந்து இதுல வழிபாட்டு முறைகளும் பார்த்தீங்கன்னு சொன்னா கிறிஸ்தவ மக்கள் மெழுகுதிரி வைத்து அப்படி வழிபடினோம், சைவ மக்கள் பார்த்தீங்கன்னா விளக்கேற்றி விபூதி எல்லாம் பூசி அதெல்லாம் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது.
ஓ ம் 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 ம்
அப்படிதான் எல்லாருமே வழிபாடு கொண்டீங்கன்னா மிக சிறப்பான ஒரு கோயில் என்ன.
ம் ம் உண்மையாக அந்த கோயிலின் வரலாறு ஆட்களுக்கு தெரியுமோ தெரியாதோ இன்னும் தெரியாது.
ம்
ஆனால் இங்கே நடந்த புதுமைகள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கணும் போல. ஏன்னு சொன்னால் அதால தான் வந்து இவ்வளோ மக்கள் வர்ற நிலைமை காணப்படுது. இல்லாட்டிக்கு வந்து இந்த இடத்துக்கு வராயின மக்கள்.
நான் நிறைய மக்கள்கிட்ட கேட்டேன், நீங்க என்னத்துக்காண்டி இந்த வந்து நீங்க இந்த கோயிலுக்கு வந்து நீங்கன்னு சொல்லி கேட்டேன். என்னென்ன அறிஞ்சு வந்து நீங்கன்னு சொல்லியும் கேட்டேன். நான் சொன்ன விஷயம் என்னன்னா, எங்களை மற்ற சொன்னேன் இப்படி புதுமை நடக்குது, நெச்சது நிறைவேறும்னு சொல்லி சொன்னேன்.
ம்
அதான் வந்து நாங்கள் சொல்லி நிறைய மக்கள் சொன்னேன்.
ம்
மற்றது முதத்துல வந்தாக்கா நிறைய பேர் என்ன என்ன தெரிஞ்சு யாரை கேட்டால் முதத்துல வந்து சொல்லி சொல்லி நீங்களும் பார்த்துட்டுவீங்க எப்படி தான் சொல்லி கமெண்ட் சொல்லுங்க.
ம் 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 அதுதான் அதுதான். ஓ முதல் தடவை வந்து சொல்லி சொல்லி கொண்டிருக்கணும்.
மற்றது வெயில் தாங்கல, அது நடந்து போகிறதா பெரிய வச்சுனா மற்றபடி ஓகே.
ம் எதுக்கு ம்
நிறைய மக்களை பார்க்கக்கூடிய வந்தது நீங்கள் எப்படி தான் சொல்லி கட்டாயம் உங்களோட கருத்துக்களை கமெண்ட் சொல்லுங்க. சரி வீடியோ முடிப்போமா?
ம் முடியும்.
சரி ஓகே, இதோட வீடியோ முடிஞ்சு வந்து லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கு சேனல் வணக்கம் கேஎஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay, see you, tata, bye bye.
bye bye.